திருமதி சுபாஷினி ட்ரெம்மல் ஜெர்மனி நாட்டில் கணினி பொறியாளராக பணியாற்றுகிறார். Tamil மரபு அறக்கட்டளை என்ற அமைப்பை உருவாக்கியவர்களில் இவரும் ஒருவர். இவரது தாகம் தமிழின் அரிய பொக்கிஷங்களான ஓலைச்சுவடிகள், விலை மதிக்க முடியாத அரிய நூல்கள் போன்றவற்றை மின்வடிவுக்கு கொணர்ந்து பலருக்கும் எளிதில் கிடைக்க வாய்ப்பளிப்பதே. இவருடைய பல முயற்சிகளால் இன்று Tamil மரபு அறக்கட்டளை இணையம் எண்ணிலடங்கா மின் பிரதிகளை கொண்டுள்ளது. பல Tamil இணைய மாநாடுகளிலும் கலந்து கொண்டு உத்தமம் நிறுவனத்தின் வளர்ச்சிக்கு பலவிதத்திலும் உறுதுணையாக இருக்கும் செல்வி சுபாஷினி ட்ரெம்மல் இந்நிகழ்வுக்கு தலைமையேற்றிருப்பது நமக்கு பெருமை.
இன்றைய நிகழ்வை அரங்கை நாம் ஆரம்பித்து வைப்போம். இந்த உமர் தம்பி அரங்கில் இன்று நான்கு கட்டுரைகள் வாசிக்கப்பட உள்ளன. முதலில் கட்டுரை வாசிக்க உள்ளவர் திரு மணி மு மணிவண்ணன் அவர்கள். திரு மணி மணிவண்ணன் அவர்கள் சைமன் டெக் நிறுவனத்தில் சென்னை கிளையில் பொறி பொறியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவர் உத்தமம் நிறுவனம் வளர பாடுபட்டவர்களில் முக்கியமான ஒருவர் என்பது குறிப்பிடத்தக்கது. கலிபோர்னியாவில் உத்தமத்தின் மாநாடு நடைபெற முன்னின்று உழைத்தவர். சான் பிரான்சிஸ்கோ மாநாட்டு கருத்தரங்கின் நிகழ்ச்சி குழு தலைவராக பணிபுரிந்து பன்னாட்டு Tamil இணைய ஆராய்ச்சியாளர்கள் அங்கு தங்கள் கட்டுரையை சமர்ப்பிக்க பெரும் பணி புரிந்தவர். இவருடைய Tamil கணினி பணிகள் பலவற்றில் மிகவும் முக்கியமாக Tamil கணினி கலை சொற்கள், தரவு கணினி சொற்கள் தரப்படுத்தப்பட வேண்டிய அவசியத்தை அவர் ஊக்குவித்து வருபவர். இதற்கான உத்தமத்தின் பணிக்குழுவில் பெரும் பணி செய்து வருகின்றார். முனைவர் மு மணிவண்ணன் அவர்கள் தனது கட்டுரையை வாசிக்க இப்பொழுது அழைக்கின்றோம்.
எனது பேச்சை தொடங்குவதற்கு முன்பு, கிட்டத்தட்ட ஓராண்டுக்கு முன்பு நமது தொப்புள்கொடி உறவுகள் தென்னகத்தில் பலர் அரசின் குண்டுகளுக்கு இரையாகி மடிந்தார்கள். அவர்கள் நினைவை ஒரு நொடி நான் இங்கே கூற இருக்கிறேன். முதலில் long term digital preservation and archival strategy for Tamil documents, இதுதான் என்னுடைய தலைப்பு. இந்த கட் இந்த கட்டுரையில் என்னென்ன இருக்கு இந்த அதை பற்றி இது ஒரு குறிப்பு. முதல்ல வந்து எண்ம காப்பு அப்படின்னா டிஜிட்டல் ப்ரிசர்வேஷன், அதனுடைய முக்கியத்துவம் என்ன, என்ன தேவை. கொஞ்சம் மிரட்டலாக இருந்தாலும், நேற்று சொன்னவங்க சொன்னாங்க நான் ரொம்ப மிரட்டுறேன்ட்டு, பயமுறுத்தலாக இருந்தாலும் நீங்கள் பார்க்கணும். ஏன்னா வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. எச்சரிக்கை இல்லாமல் போய் க கடலில் குதிக்கிறதுக்கு பதிலாக இது கடலில் குதிக்கிறோன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். யாருக்கு பொறுப்பு இருக்குது, என்ன பொறுப்பு, அதுக்கு இந்த காக்கிறதுக்கு என்னென்ன திட்டங்கள் இருக்குது, என்னென்ன செயல்கள் இருக்குன்றது என்னுடைய கண்ணோட்டத்தில். மற்ற அதே இது நமக்கு மட்டும் உள்ள சிக்கல் கிடையாது, எல்லா மொழிகளுக்கும் இருக்க சிக்கல் தான். ஆனால் மற்றவங்க என்ன செய்கிறாங்க, நம்ம என்ன செய்யறோம். வலைத்தள காப்பு முறைகள் அது என்ன செய்யணும், மீத்தரவு மெட்டா டேட்டானா என்ன, அது ஏன் காப்பாற்றணும், ஓஏஐஎஸ்னா என்ன, அதனுடைய நெறிகள் என்ன, காப்புரிமைகளை பற்றி ஓரளவு சொல்லுவேன். அப்புறம் பன்னாட்டில் மற்ற நாடுகள் என்னென்ன செய்கிறாங்க, நம்ம இந்தியாவில் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தமிழுக்கு என்ன பண்ணுறோம், தமிழுக்கு என்ன தேவை, அதனுடைய முடிவு. இதுதான் இந்த கட்டுரையுடைய உள்ளுரை.
மிரட்டல். Digitisation is not preservation. இன்னைக்கு நீங்க என்னென்ன படம் எடுத்துட்டு இருக்கீங்களோ, உங்க வீட்டுல எல்லாம் அழகா டிஜிட்டல் கேமரா எடுத்துலாம் போட்டோ எடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? உங்க தாத்தா பாட்டி எடுத்த பிளாக் அண்ட் ஒயிட் படம் வந்து நீங்க எடுக்கிற டிஜிட்டல் போட்டோவை விட ரொம்ப நாள் வாழப்போகுது. இதுதான் உண்மை. ஏன்னா இன்னைக்கு நீங்க எடுக்கிறது இந்த ஜேபெக் ஃபைல் அந்த ஃபார்மேட் வந்து பின்னாடி ஒரு நூறு வருஷம் கழிச்சு அது அது படிக்க முடியுமா முடியாதான்னு யாருக்கும் தெரியாது. இது இந்த இந்த ஃபார்மேட் அவங்க புரிஞ்சுப்பாளான்னு தெரியாது. நூறு வருஷம் க நம்மளோட கணினி வரலாறே கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்குள்ள தான் இருக்கு. ஆனால் நூறு வருஷத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த கணினி தரவுகளை இன்னைக்கு எங்களால் படிக்க முடியல. அது உண்மை. இன்னும் ஒரு முக்கியமானது என்னன்னா வந்து எத்தனையோ பில்லியன் டாலர் செலவு பண்ணி அமெரிக்கர்கள் வந்து மார்ஸுக்கு அனுப்பி வச்சாங்க. அனுப்பி வச்சு படம் எல்லாம் எடுத்தாங்க. எடுத்துட்டு அந்த படம் எல்லாம் வந்து இறங்குச்சு. இறங்கினோடனே மறந்துட்டாங்க அதை பற்றி. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அடடா அந்த அந்த எக்கச்சக்கமாக டேப் இருக்கு, அந்த டேப் டேட்டா டேப் அதுலேருந்து டேட்டா எடுக்கலாம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா அந்த டேட்டா டேப் ஆப்சலேட் ஆயிடுச்சு. அதை போட வேண்டிய கம்ப்யூட்டர் கிடைக்கல. அதுக்குள்ள வந்து உங்களுக்கு தெரியும், மார்ஸுக்கெல்லாம் அனுப்பி வச்சு படம் எடுக்கிறது வந்து அவ்வளோ சுலபமான கிடையாது. அதை தூக்கி எறியவும் முடியாது. அதை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாது. ரொம்ப திணறினாங்க. இருக்கிற நாசாக்குள்ள இருக்கிற இன்ஜினியர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு இதை எப்படி இதை எடுக்கிறதுன்னு பார்த்தாங்க. அவன் சொல்லி சொன்னான், இதெல்லாம் ஒரு தாத்தா பாட்டி காலத்து விஷயம், நீ அவங்கள்ட்ட போய் கேள்வி, எனக்கு நாங்கள் ஒன்றும் பண்ண மாட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் பொழுதுபோக்காக செய்கிறவர்கள், ஹாபியிஸ்ட், அவங்க அதை எடுத்துட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நோண்டி பார்த்து அந்த அந்த டேப்பை ப ரீட் பண்ணக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட் உடஞ்சி போயிருந்தது. அது பழைய குப்பை களத்தில் போய் ஒரு ஒரு பத்து பதினஞ்சு குப்பையெல்லாம் நோண்டி அதுக்கான பார்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எக்கச்சக்கமாக செலவு பண்ணி அந்த டேப்பை ஒரு வழியாக ரீவைண்ட் பண்ணி அதை ரீட் பண்ணாங்க. ரீட் பண்ண அப்புறம் அதில் இருக்க டேட்டா ஃபார்மேட் என்னன்னு யாருக்கும் தெரியல. அந்த டேட்டா ஃபார்மேட்டை பண்ணவன் இருக்கான் இல்லையா, அவன் எப்போ ரிட்டையர் ஆகி போயிட்டான். அவன் உயிரோடு இருக்கானே தெரியல. சரி, இவங்க அது எப்படியோ கஷ்ட கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு ஒரு வழியாக அந்த டேட்டா எல்லாம் எடுத்து ரொம்ப சிக்கல் வழியாக அதை கண்டுபிடிச்சு எடுத்தாங்க. இது வந்து அவங்களுக்கு வரும். நம்ம தாத்தா பாட்டி எடுத்த படத்துக்கு நம்ம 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 இப்போ எடுக்கிற படத்துக்கு அவ்வளவு பேர் வந்து நமக்கு உதவி பண்ணுவாங்க எதிர்பார்க்க முடியாது. ஸோ இன்னைக்கு நீங்க என்னென்ன படம் எடுக்கிறீங்களோ பார்த்துக்கிட்டே இருங்க. நீ சின்ன பசங்களுக்கு நல்லா தெரியும். நீங்க வயசான அப்புறம் நினைப்பீங்க, ஒரு காலத்துல வந்து மணிவண்ணன் ஒருத்தர் வந்தாரு கோவையில் இந்த மாதிரி ஒரு மிரட்டு மிரட்டினாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுப்பீங்க. இதுக்கு நடுவில் வந்து வேற ஏதாவது ஒரு கம்பெனி வந்து உங்க நீங்க இன்னைக்கு எடுக்கிற படத்தை வந்து அடுத்த தலைமுறைக்கு மாத்துறதுக்கு உங்களுக்கு காசு கொடுத்து உங்கள்ட்ட காசு வாங்கிட்டு அது செய்யும். அதனால நீங்க இன்னைக்கு இலவசமா எடுக்கிற படங்களுக்கெல்லாம் ஒவ்வொரு தலைமுறையும் மாத்துறப்போ நீங்க காசு கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது ஒரு பயம் இருக்கு. பிடிஎஃப் டாக்குமெண்ட் நீங்க நாங்க இன்னைக்கு இருக்கிற எல்லாத்தையும் நீங்க தமிழ்ல பிடிஎஃபா போட்டீங்கன்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட குப்பை தான் அது. ஏன்னா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலும் கண்டுபிடிக்கவே முடியாது. இன்னைக்கு இருக்க பிடிஎஃப் வந்து அடுத்த வருஷம் வர்ற பிடிஎஃப் ரீடரால படிக்க முடியாது. அதனால நீங்க பிடிஎஃப் ஆர்கைவ் ஃபார்மேட்டுக்கு போகணும். P D F archive format Tamil யூனிகோட support பண்ணல, Tamil எந்த இதையும் சப்போர்ட் பண்ணல. ஆச்சா, டிஜிட்டல் டேக்ஸ் ரெக்கார்ட், நீங்கள் டேக்ஸ் எல்லாம் உங்களுக்கு நிறைய பேர் வரி கட்டாத சின்ன பசங்க மாதிரி இருக்கீங்க. இந்த டிஜிட்டல் டேக்ஸ் ரெக்கார்டு நீங்கள் மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டும் வச்சுட்டு இருக்கோம். நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் குழப்படி வந்ததுன்னா ஒரு பின்னாடி நீங்கள் வரியே கட்டலன்னு சொல்லிட்டு உங்கள் சொத்தெல்லாம் அரசாங்கம் எடுத்துக்கிறதுக்கு ஒரு பயம் இருக்குது. நல்லா மிரட்டுறேன்னா சரி, இன்னும் கொஞ்சம் ஓன்னு கத்திட்டீங்கன்னா நிறுத்திடுவேன். டிஜிட்டல் ப்ராப்பர்ட்டி ரெக்கார்டு, நீங்கள் வீடு வாங்குறீங்க, வீடு விற்கிறீங்க, உங்களுக்கு பத்திரம் கிடைக்குது. இன்னைக்கு அவன் பேப்பரில் கொடுத்து கொடுக்குறான், அச்சடிச்சு கொடுக்குறான். அதையும் வந்து திருட்டுத்தனம் பண்ண முடியும், போலி ரெக்கார்ட்ஸ் பண்ண முடியும், இல்லைன்ட்டு இல்லை. ஆனால் அது டிஜிட்டல் ரெக்கார்ட்ஸ் பண்ணிட்டா வச்சுங்களேன், யார் வேணா பண்ணலாம். உண்மையில பத்து வருஷம் பசங்க பண்ணுங்க தான் நல்லா பண்ணுவாங்க. கேட்டு பாருங்க இங்கே யாராவது இருக்காங்கன்னு. இந்த சின்ன பசங்களுக்கு வந்து கம்ப்யூட்டரில் விளையாடுறது நல்லா தெரியும். ஏன்னா நான் வைரஸ் பிடிக்கிற ஆசாமி, வைரஸ் எழுதுறவங்கள பாதி பேர் சின்ன பசங்க தான். இந்த இந்த இ கவர்மெண்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் வந்து unless we are very careful, you know, they are in danger. சரி, டெக்னாலஜி எவ்வளோ வேகமாக அமெரிக்கால அமெரிக்கால இந்த நம்ம இங்கே அமெரிக்கால எப்படி வளர்ந்துருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா, மின்சாரம் வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் அமெரிக்காலேயே நூறு சதவீதமான மக்களுக்கு மின்சாரம் கிடைச்சது. ஆனால் வானொலி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேருந்து கிடுகிடுன்னு வந்துருச்சு, அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கிட்டத்தட்ட நிரம்பி போச்சு. ஆனால் மற்றது பாருங்க, colour T V, V C R, P C, A T M எல்லாம் செங்குத்தாக தான் வளருது. இணையம் இதில் வந்து ரெண்டாயிரத்தோட முடிச்சிருக்கேன், ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்துருக்கேன், கிட்டத்தட்ட அமெரிக்காவில் நூறு சதவீதம். இதுதான் வேகமாக வளருது. இந்த வேகமாக வளர்றப்ப என்னன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு தலைமுறைக்கு தலைமுறை இடைவெளி ஒரு காலத்தில் வந்து நூறு ஆண்டாக இருந்த தலைமுறை இடைவெளி இப்போ வந்து அஞ்சு வருஷம் கூட இருக்காது. இதுதான் டிலமா ஆஃப் மாடர்ன் மீடியா. இது என்ன பார்த்தீங்கன்னா, கிளே டேப்லெட், அந்த இந்த சுமேரியர்கள்லாம் பண்ணாங்க இல்லையா, இது ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட். இது பார்த்துக்கங்க. எனக்கு இது பார்த்தோன்னா முதல்ல இதில் பார்த்தப்போ ஒரு அதிர்ச்சியாகவே இருந்தது. சுமேரியர்கள் அவங்க எழுதுனாங்க இல்லையா, அந்த எழுத்தை வந்து இன்னைக்கு நம்மளால படிக்க முடியும். ஏன்னா அவ்வளோவா எழுதல அவங்க, எழுத டேப்லெட்லாம் சின்னது தான் அது. முப்பத்தி நாலு கேரக்டர் பர் ஸ்கொயர் இன்ச் அவ்வளோதான் அவங்க போட முடியும். அதான் இன்ஃபர்மேஷன் டென்சிட்டி. பட் பத்தாயிரம் வருஷத்துக்கு மேலே நிற்கும் அது. அப்படியே படிப்படியாக வளர்ந்துக்கிட்டு வரோம் நம்ம. இப்போ வந்து நம்ம வந்து எக்கச்சக்கமான ஃபிஃப்டி மில்லியன் கேரக்டர்ஸ் வந்து நம்ம ஒரு ஸ்கொயர் இன்ச்சில் போடுற அளவுக்கு நமக்கு ஒரு ஆப்டிக்கல் ரெக்கார்டில் நமக்கு சாத்தியம் இருக்கு. ஆனால் அது அஞ்சு வருஷத்துக்குள்ள அந்த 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 டிவிடி இருக்கு இல்லையா, அஞ்சு வருஷத்துக்கு தாக்கு பிடிச்சா பெரிய விஷயம். நீங்க